கிறிஸ்தலா நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் கத்திருக்க சந்தோஷமாக இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு பாவக்காய் சிப்ஸ் போடலாம். மிளகா, வெள்ளைப்பூடு, மஞ்சள், கார்ன்ஃப்ளவர் மூணு போட்டு பரட்டி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இப்போ உருளைக்கிழங்கு பொரிக்கலாம். சாம்பார் வச்சுட்டு பாருங்க, கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்று. ஏசு ராஜா. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். ஜீரகம் இப்படி உழவு போடணும். வரமிளகா பிச்சு போட்டு உருளைக்கிழங்கு பொரியல், மிளகாத்தூள் போடாமல். இங்கே பாருங்கள், பெரிய வெங்காயத்தை நறுக்கி இப்படி இது பண்ணாலே நல்லா உதிரியாக போயிடும். போட்டுடலாம். மிளகா பாருங்கள், இவ்வளோ வரமிளகா போடணும். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் போட போகிறது இல்லை. இன்னும் இவ்வளோ மிளகாத்தூள் போடுறீங்க, அது போடுறீங்க. நாங்கள் காரமாகவே சாப்பிட்டு பழகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அப்படி போடுறோம். பாருங்க, சரி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இருக்கு. உப்பு போட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள். மிளகா போட்டோம்ல, கடைசியில் மிளகு சீரகம் கொஞ்சோண்டு போடுறோம். அதான், இதுக்கு மேலே எதுவும் உரப்புக்கு போடக்கூடாது. பிச்சு போடலையா? செத்து போடணும். இப்போ உருளைக்கிழங்கு நறுக்கலாம். அதுக்குள்ளே இங்கே பாருங்க, பாவக்காய் பாவக்காய் வெந்துக்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு நறுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். சின்ன பிள்ளைங்க, சாப்பிடாத பிள்ளைங்க கூட இப்படி செஞ்சால் அவ்வளோதான். நேச்சரில் போடுறத இது நம்ம கத்தியில் செய்கிறத ரொம்ப ரொம்ப குழஞ்சாலும் நல்லா இருக்காது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நல்லா வதங்கிடுச்சா? இவ்வளோ தூரம் வதங்கின பின்னாடி இதையும் போடுறோம். போட்டாமா? இப்போ வேகட்டும், இப்போ வேகட்டும். நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். இதெல்லாம் இந்த சட்டியில் வாங்குறது வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அங்கிட்டு இங்கிட்டுமா செதறுது. நான் பண்ணுற அடிச்சு பிடிச்சி பண்ணுறேன். வீடு வேலைக்கெல்லாம் இதெல்லாம் லாய்க்கு. நல்லா வடை சட்டி, மண் சட்டி, இரும்பு சட்டி தான் நல்லது. ஸ்டைலுக்குன்னு வாங்குறோம் பாருங்க, அது கூட அப்படி தான் ஆகும். அடிக்கனமான சட்டி எதுக்கு வாங்கினேன்னா, எதுக்கும் நல்லா ரோஸ்ட் ஆகுமே அப்படின்னு நினச்சிட்டு தான் வாங்கினேன். வேறு ஒன்றும் இல்லை. வேகட்டும், வேகட்டும், நல்லா வேகட்டும். பரப்பி விட்டால் வேகமாக வந்துடும். வேகட்டும். ஒரு டிஷ்ஷுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கிறது சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிட்டுக்குங்க. இது மாதிரி இருக்கு. சின்ன பிள்ளைங்க கூட நல்லா சாப்பிடுங்க. கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ என் பையனுக்கு வந்து சாப்பாடை போட்டுருக்கேன். சாப்பாடு போடுங்க. வெறும் ஒரு நிமிஷத்தில் அப்படி திருப்பி விட்டுருங்க, அவ்வளோதான். சிப்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்படி சூழ்நிலை வந்துருச்சுல்ல. இப்போ மிளகு சீரகம் எப்போதுமே நுணுக்கி வச்சுக்கிறணும் வீட்டில், அது நல்லது. இங்கே பாருங்க, அதை கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கணும். அவ்வளோதான் எங்களுடைய ரெசிபி முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு நல்ல கிண்டு கிண்டி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் உரப்பாக தான் சாப்பிடுவோம். உரப்பு சாப்பிடாதவங்க இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிருங்க. உரப்பு நல்லா சாப்பிடுங்க, நல்லது. ஆந்திராக்காரவங்களாம் உரப்பு அள்ளி கொட்டி திங்கிறாங்களே, அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்காங்க. சப்பையும் சாப்பிட்றது எங்களுக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிளகு ஜீரகம் நல்லா இதில் கலந்துருச்சா? இப்போ என் பையனுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம்.
ஏசாயாவில் ஒரு புஸ்தகத்தில் ஒரு வசனம் இருக்குது, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனால் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை அணைத்து கொண்டேன்னு வசனம் இருக்குது. கொஞ்ச நேரம் நம்ம வந்து கஷ்டப்படுறோமே அப்படின்னு நினச்சாதீங்க. ஆண்டவர் ஒரு இமைப்பொழுது நம்மளை மறக்கிறார். அதனால் நித்திய கிருபைகள் நோக்கிறோம். அதனால் ஆண்டவர் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நல்லா அதான் அடிகனமான சட்டி வாங்குறது. ஆனால் கொஞ்சம் குழியாக வாங்குங்க. நான் அதனால தான் அதை எங்கிட்ட கொஞ்சம் சதர் பார்த்தீங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உருண்டை மிளகா மிளகு தூள் போட்டு உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. சாம்பாருக்கு இது சூப்பராக இருக்கும். இங்கே பாவக்காய் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. 8 மணியும் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.